தமிழக முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி அவர்களின் ஆணைக்கிணங்க வெயில் நேரங்களில் தமிழ்நாடு முழுக்க தண்ணீர் பந்தல் திறந்து வைக்க ஆணையிட்டதன் பெயரில் நந்திவரம் கூடுவாஞ்சேரி அதிமுக நகர செயலாளர் டி சீனிவாசன் அவர்கள் ஏற்பாட்டில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா பேருந்து நிலையம் அருகே நடைபெற்றது. இதில் மேற்கு மாவட்ட செயலாளர் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன் நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு விநியோகம் செய்தார். இதில் நகர அதிமுக நகரமன்ற கவுன்சிலர்கள் எஸ் டி பிரசாத், ஹேமலதா வெங்கடேசன், நாகேந்திரன், கிரிதரன் மற்றும் நகர முக்கிய நிர்வாகிகள் பாண்டுரங்கன், குழலி கிரிதரன், flower Babu, இஸ்மாயில், ஆனந்த், புருஷோத்தமன், ரங்கநாதன், பாலாஜி, சிற்பி நகர் பாலாஜி, விஜயகுமார், எம்.ரோஸ், ஸ்டெர்லிங் செல்வம், அசோக், தீபன், பூக்கார் வாசு, பெர்ணாடஸ் பாபு, வெற்றி என்கிற முஸ்தபா, நாராயணன், கரியப்பன், நாகூர் மீரான், நூருல்லா, புல்லட் விக்கி, பழக்கடை சக்திவேல், வழக்கறிஞர் பொன்னி உட்பட பலர் பங்கேற்றனர்.
புரட்சி மலர்களே, உழைக்கும் கரங்களே, நாளை உலகை ஆள வேண்டும் உழைக்கும் கரங்களே, இந்த நாடு முழுதும் மலர வேண்டும் புரட்சி மலர்களே. கடமை செய்வோம் கலங்காமலே, உரிமை கேட்போம் தயங்காமலே, வாருங்கள் தோழர்களே, ஒன்றாய் வாருங்கள் தோழர்களே.